மேலாம் எரி
ஆனால் இங்கே வந்து ஒரு பொண்ணுங்களை அழைச்சிட்டு வந்தோம்னு வச்சுக்க, ஜாலி பண்ணலாண்டி. சூப்பர் ஊர் வேளாங்கண்ணி.
பேசாம போயிரு. என்னை கட்டு சட்
சரி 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 சரி,
தனியாக முடிச்சோடனே அப்போ நானும் ஒரு பையங்களை அழைச்சி அதே மாதிரி தான் சும்மா கட்டுப்பு கலப்பாத எனக்கு வ புண் வந்த இடத்துல என்னன்னா
அதெல்லாம் சொல்கிறாரு. நான் வந்து ஜா காலேஜ் பிள்ளைங்களை சொல்கிறேன்.
அதே மாதிரி நானும் காலேஜ் பையன்.
என்ன மயிரை சொல்கிற, வாயை கிழிச்சிருவேன். மூஞ்சி முகராட்டியும் காட்டிக்கிட்டு வே. எனக்கு ஏதாச்சும் வாங்கி குடுறி.
என்ன வேணும்?
பீர் பாட்டில் ஊற்றி குடிக்கிற மாரி
விளக்கமாறு. ம்
ஏதாச்சும் வாங்கி கொடுத்தீங்கன்னா குடிப்பேன்ல.
அதான் ஏதாவது கேட்டு விட்டுட்டே இருந்தேன்.
கடலுக்கு போமா கோயிலுக்கு போமா?
எல்லாம் ஏசிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எல்லாம் ஏசிக்குள்ளே உட்காந்துட்டு வெளியில வரோம், கண்ணு கூசுதோ, நாங்கள் வெயில்ல வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஏன் போடுங்க மாற்றி மாற்றி. ஆ தக்காளி என்ன இதெல்லாம் எதுக்குடி?
எப்படி இது நான் வரமாதிரி தின்னுக்கிட்டே வருவேன்.
ஐயோ கண்ணாடியும் ஆளையும் பாருங்க, மென்டல். ஹலோ நண்பா, நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா வேளாங்கண்ணி போகிறோம். தக்காளி இப்போ தான் இட்லி எனக்கு எடுத்து வைக்கிறா. நாங்கள்லாம் ஃபேமிலியாக இப்போ வேளாங்கண்ணி போகிறோம். இவங்க வீட்டிலேருந்து உங்கள் மாமாட்டில், அது ஐ மீன் எங்கள் நைனா சித்தி எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாம் நாங்கள் வேளாங்கண்ணி போகிறோம். அவங்க காரில் போயிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். நானும் தக்காளி இங்கே இட்லி எப்படி திக்கிறேன். ஏ ஊட்டி விட்றி எனக்கும், நானும் சாப்பிடல. ஓகே, இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்க. நல்லா ஃபன்னாக கொண்டு போகிறோம்.
ஈவினிங் வந்து பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன்.
ஆமாம், ஈவினிங் வந்து இன்னொரு வீடியோ வரும், பர்த்டே செலிப்ரேஷன் ஒரு வீடியோ வரும். இப்போ வந்து நாங்கள் எல்லாம் வேளாங்கண்ணி போயிட்டு ஜாலியாக ஃபன் பண்ண போகிறோம். இந்த வீடியோ வரும் பாருங்க. இப்போ வந்து மோட்டோ கண்டினியூ பண்ணிக்கலாம். நான் சாப்பிட போகிறேன். இப்போ மோட்டோ விளாகியும் பாருங்க. வேளாங்கண்ணி போகிறோம். ஏய் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு வா, கதவை சாத்தி சாவி எடுத்துக்க. நம்ம ஊர் ஃபுல்லாக திருடங்களாக இருக்காங்க. தக்காளிக்கு கண்ணாடியை போட போகிற எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சீக்கிரம் வா, ஃபோன் அடிச்சுட்டு போ. தக்காளி கண்ணாடி போட்டு வர போகிறாங்க. கண்ணாடி கூலிங் கிளாஸ், கூலிங் கிளாஸில் பாருங்க எப்படி இருப்பான்ட்டு. நல்லா இருக்கும் அந்த கண்ணாடி. ரெண்டு வாங்கணும், எனக்கு ஒன்று தக்காளிக்கு ஒன்று வாங்கணும். அந்த போட்டுருக்காங்க வாடி பாருங்க, போட்டிருக்கா. எம்மே இல்லை சேகர் வீட்டை பார்த்துக்க, திருடையும் வருவாங்க. இது வேற ஒரு அழுக்காக இருக்குது வண்டியை ஃபஸ்ட்டு நாளைக்கு வாட்டர் சர்வீஸ் பண்ணணும். எம்மே இப்போ பாருங்க எப்படி இறக்குறேன்ட்டு. இதில் யாருமே ஏற்ற மாட்டாங்க என்னை தவிர, நான் மட்டும்தான் அதில் ஏற்றுவேன். எங்கள் டேடி கூட பயப்படுவார் இதில் ஏற்ற.
என் பர்த்டே அன்னைக்கு என் கையில் கவாஸ்கி இருக்கும் பாருங்க, வேற மாதிரி. ஏ மாப்பிள்ள மாப்பிள்ள டேய் சாப்பிட்டியா? இங்கே வாயேன். ஏ வந்து மீன் பிடிப்போம். ஏ வந்து மீன் பிடிப்போம்டா. ஓடிட்டான் மாப்பிள்ள. மாப்பிள்ளை வச்சு மீன் பிடிக்கிற வீடியோ எடுக்கிறேன் பாருங்க, வேற மாதிரி. இந்த சேனலில் தான் போடுவேன், ஹார்ட் த்ராட்லர் பிளாக்ல தான் போடுவேன். ஹார்ட் த்ராட்லரில் பர்த்டே வீடியோ வரும். அப்புறம் வேளாங்கண்ணியில் எல்லா இதுவும் காட்டுறேன் பாருங்கள், அந்த சேனலில் வரும். இப்போ வந்து பிளாக் வந்து இதில் தான் ரெண்டுத்துலேயும் போடுவாங்க மாற்றி மாற்றி. ஆ தக்காளி என்ன இதெல்லாம் எதுக்குடி?
எப்படி இது நான் வரமாதிரி தின்னுக்கிட்டே வருவேனா?
ஐயோ கண்ணாடியும் ஆளையும் பாருங்க, மென்டல். நீ பொத்திரி.
செத்து போவ. உங்க அத்தைக்கிட்ட சொல்லி கொடுத்துறேன்.
நானும் உங்கள் உங்கள் மாமா கிட்ட நான் சொல்கிறேன் இரு. அது அப்படி
இரு வரேன். என்ன அதுக்குள்ள என்ன அவசரம்?
புடிடி கையை வலிக்குது.
அதே ஹேண்ட் பேக்க கொடு.
இந்தா
என்னோட உயிர்.
உயிர். ஓகே ஆம்பா ஓகே. வேளாங்கண்ணி போயிட்டு பாருங்கள், இவ்வளோ கடலில் தள்ளி விட்டுறேன். குளிப்போம் விளாகுக்கு பாருங்கள், எண்டு வரையும் பாருங்கள், ஃபுல்லாக ஃபன்னாக கொண்டு போகிறேன். இங்கேருந்து வேளாங்கண்ணி நாற்பது கிலோமீட்டர் தாங்க. இதோட நானும் தக்காளியும் ரெண்டாவது டைம் போகிறோம் வேளாங்கண்ணி. ஏன்னா ஃபஸ்ட்டு வாட்டி நாங்கள் போயிட்டோம் நான் ஃபேமிலியோட. இப்போ இவங்க வீட்டிலேருந்து வந்திருக்காங்களா, அதனால வண்டியில் வேறு ஆயில் வேறு மாற்றணும், எப்போ மாற்ற போகிறேன்னு தெரியல. அப்புறம் கோயம்புத்தூர் போகிறப்ப கண்டிப்பாக ஸ்டோரி பண்ணுவேன், எல்லோரும் வாங்க. வண்டி எடுக்க போகிறப்ப வண்டி எடுக்க போல் புக் பண்ண போகிறேன், அப்போ கண்டிப்பாக எல்லாம் வரணும் சொல்லிட்டேன். திருத்துறைப்பூண்டி வந்தாச்சுங்க. இன்றைக்கி வேறு ஸ்கூல் வேறு லீவா, அதான் கூட்டம் இல்லை. இதே ஸ்கூலாக இருந்தால் நல்லா நல்லா ஜே ஜேன்னு இருக்கும். காலேஜ் பிள்ளைங்க சைட் அடிச்சுட்டு அப்படியே போகலாம். சைட்டுன்னு சொன்னாலே தக்காளி பார்த்தா பயமாக இருக்குது. நாகப்பட்டினம் ரோடு தாங்க வேளாங்கண்ணி, தெரியாதவங்களுக்கு தெரி சொல்லிக்கிறேன். திருத்துறைப்பூண்டிலேருந்து நாகப்பட்டினம் ரோடு. இப்போ வேளாங்கண்ணியெல்லாம் போய் எத்தனை அஞ்சு மாதம் ஆகுதுங்க வேளாங்கண்ணி போய். ஏ இந்த போலீஸ் வண்டி அங்கேருந்தே வருதுங்க, கோட்டூர்லேருந்தே. இவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரில. ரெண்டு வண்டி.
எனக்கு ஏன் கவாஸ்கி பிடிக்குன்னு தெரிலங்க. ஏன்னா இப்போ ரொம்ப க்ரஷ் ஆகிட்டேங்க. அதுவும் அந்த ஜெட் நைன்ற மேலே அந்த பைக்கு சவுண்டுனாலயா இல்லை எதுனாலன்னு தெரில, வண்டியை பார்த்தாலே எனக்கு அப்படியே. அன்றைக்கி ஒருத்தர் எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு போனார் தஞ்சாவூர்லையா த மன்னார்குடி, மன்னார்குடி டு தஞ்சாவூர்ல தான் நான் போயிட்டு இருந்தோமா. அப்போ பார்த்தோன்னே வாயை பொழந்துட்டேன், வச்சேன் நம்ம எப்படா அந்த பைக்கை எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு. இந்த பைக்குக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த பைக்கெலாம் எப்படா எடுக்க போகிறேன்ட்டு இப்போ எடுத்தே ஆகுறோம். என் பர்த்டேக்கு தக்காளி எடுத்து தரேன்னு சொல்லிட்டா, அவள் சொல்லிட்டானா எடுத்து கொடுத்துருவாங்க. எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவா தக்காளி. ஸோ தக்காளி மேலே நம்பிக்கை இருக்குது. நானும் தக்காளியும் சேர்ந்து தாங்க எடுக்கிறோம். நீங்கள் உடனே நினைக்காதீங்க அவ என்ன ப்ரோ உங்கள் த உங்கள் ஒய்ஃபு காசில் வச்சு நீங்கள் வாங்குறீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. அவள் தான் எனக்கு எடுத்து தரேன்னு சொல்லிட்டா முன்னையே. நாங்கள் ஃப்ரெண்டாக இருக்கிறப்பே அவள் சொல்லிட்டா, நான் எடுத்து தரேன் கண்டிப்பாக ஒரு நாள் பைக்கு, நீயும் நானும் பாதி பாதி காசு போட்டு எடுப்போம் அப்படின்னா. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆயிடுச்சா, அதுக்கப்புறம் மேரேஜுக்கு செலவு பண்ணி ஏன் கேட்குறீங்க, அதனால தான் அந்த பைக்கு முன்னே எடுக்க வேண்டியது அந்த பைக்கு. ஸோ அதனால் என் பர்த்டேக்கு கிஃப்டாக வச்சு எடுத்துக்கலாம், நான் உனக்கு பர்த்டே கிஃப்டாக நான் வாங்கி தரேன், அது வரைக்கும் இப்போ என்கிட்ட காசு கேட்காத அப்படின்ட்டா. பர்த்டேக்கு பார்ப்போம் என்ன எடுக்க தருவாளா மாட்டாளான்ட்டு. எனக்கு என்னன்னா நம்பிக்கை இருக்குது தக்காளி மேலே. இந்த போலீஸ்காரங்க வந்து நாகப்பட்டினம் தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதான் பின்னாடியே வருதுங்க, சரி முன்னாடியே போகுதுங்க. ஓகே, வேளாங்கண்ணி போயிட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே போய் வரல கொல கொலன்ட்டு நான் பேச விரும்பலை. வேளாங்கண்ணியில் கூட்டமாக இருக்கா என்னன்னு தெரில. இப்போ தான் கொடியேற்றி முடித்தாங்க. ஒரு வாரம் ஆகுது, ஒரு வாரமாக ரெண்டு வாரமாக ஆகுது. எம்ஏ ஜஸ்ட்டு மிஸ்ஸு. இன்ஸ்பெக்டருங்க தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வண்டி ரெண்டு வண்டியுமே சேர்ந்தே போகுது. மன்னார்குடியிலேருந்து வருது போல இருக்குங்க. டிஎன் ஐம்பது. போலீஸ் அவங்க வேதாரண்யம் போகிறாங்க போல இருக்கு. அப்படியே போயிட்டாங்கங்க. ரைட்டில் வளைஞ்சிட்டாங்க. இங்கே இருங்க எப்படி வர்றத. இவளுக்கு பசிக்குதான், இப்போதாங்க இட்லி தின்ட்டு வந்தா, மறுபடியும் பசிக்குதுன்ட்டு இங்கே இருங்க லேசாக அமுக்கிட்டு இருக்கா. பிங்கோவை கையில் வச்சிருந்தாலே பிங்கோ அதை அமுக்கிட்டு வரா. தின்னுடி நல்லா தின்னுடி தக்காளி வெண்ணமாவளே. இந்த தக்காளியை வச்சுக்கிட்டு ஐயோ. இதான் பாபா கோயில், திருத்துறைப்பூண்டி பாபா கோயில் இந்த இருக்க பாருங்க. ஐயோ வேளாங்கண்ணிலாம் வேற மாதிரி இருக்குங்க. ஷோ தஞ்சாவூர் மாரிங்க வேளாங்கண்ணி. கோயிலில் சொல்கிறேன், தஞ்சாவூருக்கு அடுத்தது வேளாங்கண்ணி தான் நம்ம டெல்டா மாவட்டத்தில்.
இல்லை சேகர் என்ன எப்படா வர? அது சேகர் சேகர் சொல்கிறது மைண்ட்லேயே ஓடுதுங்க என்னமோ. வேளாங்கண்ணி வந்துட்டாங்க. கூட்டமாக இருக்குமான்னு தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு கூட்டமாக இருக்கும், ஏன்னா அன்றைக்கி லீவு வேறு. ஐயோ ரோடு வீசு வீசுன்னு வீசிட்டுங்க, ஒரே வாடை, கவுச்சி வாடை. இறால்லாம் வண்டியில் கொண்டு போவாங்களே, அதனால்.
ஏ மெதுவா போ,
எம்மே ஏண்டி என்னாச்சு?
போன் வருது, மெதுவாவே போ.
ஃபோன் வருதா? பேசி எங்கள் அம்மாவாக தான் இருக்கும். வேளாங்கண்ணி அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் உள்ளே என்ட்ராகிறேன். நான் இதோட பத்து தடவை இதுக்கு இதுக்கும் போயிட்டு வந்தேன், நாகப்பட்டினமும் அதுக்கும். சரியான வெயில்டி, என்னமா வெயில் அடிக்குது. இங்கே தான் ஒரு வாட்டி மாட்டிக்கிட்டோங்க. வாஞ்சியூர்லேருந்து பசங்க வந்துருந்தாங்க. வரப்போ சரக்கு கொண்டு வந்தாங்களா, சரக்கு பீர்லாம் முன்ன எப்போனா முன்னாடி மாட்டிக்கிட்டாங்க பசங்க இங்கே ஒரு வாட்டி. ஐயோயோ போலீஸு பிடிச்சிட்டு ஃபைனை போட்டுவிட்டு அனுப்பி விட்டாங்க பயிலோளுக்கு. பாவம். யாரா இது? அப்பா சரியான வெயில். வேளாங்கண்ணி வந்தால் ஜாலி பண்ணலாங்க. அதுவும் பொண்ணு கூட வந்தோம்னு வச்சிங்க, காலேஜ் பொண்ணுங்களோட அழைச்சிட்டு எல்லா பொண்ணுங்களையும் ஃபன் பண்ணி விட்டுறலாம். நல்லா ஒரு பாட்டி மாரி வச்சு. தளபதி நேற்று கோட் படத்துக்கு போனோம். நான் தக்காளி, அப்புறம் சித்தி, நைனா எல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. வேற மாதிரி உள்ளே இருக்கு. உள்ளே வராங்களான்னு பாரு. என்னடி இது ஓடிக்கிட்டே இருக்கணுமோ?
இரு குடுக்க, அவங்களுக்கு பின்னாடி பின்னாடியே கூட்டிட்டு போயிருக்காங்க.
எப்பா சீக்கிரம் வர சொல்லு, வெயில் அடிக்குது பயங்கரமாக.
ஹலோ,
எங்கே இருக்காங்களாம்?
எங்க இருக்க நீங்க இருக்கீங்க?
அப்படியே இந்த கடலுக்கு வர வழியிலே வர சொல்லு.
மம்மிட்ட கொடுங்களே, துக்க மம்மிட்ட கொடுவே.
ஹலோ, கடலுக்கு வருவோம்ல, அந்த வழியிலே வாங்க. இங்கே பார்க்கிங் பண்ணிக்கலாம் அங்கே. ஆ அதான் அந்த கடலுக்கு வருவோம்ல, அதுலேயே வாங்க. சரி ஓகே. எங்கள் அம்மா வந்துட்டு இருக்காங்க. கார் அங்கே நிற்கிது போல இருக்கு.
அப்பா இந்த டிராஃபிக்ல கார்
ஐயா என்னடி கண்ணாடி இது?
அதை மாத்திட்டேன். கண்ணு அது மூக்கு பாரு, என் மூக்கு கிட்ட எங்க
என் கண்ணாடியை போட்டிருக்காங்க. அவ விங்கிட்டு. நான் மெதுவாக தானே வந்தேன்.
செருப்பை கழட்டி அடிப்பேன் பாத்துக்க. எவ்வளவு தூரம், நூறுக்கு மேல தாண்டி நானா பறக்க வேண்டிய ஆளு.
நீ பறந்துட்டேன்னு நினச்சேங்க. பின்னாடி ஒரு வாட்டி பார்த்தேன் தக்காளியை இருக்காளா இல்லையான்ட்டு. கார் வருதான் பாரு. எப்பா தலையை தாண்டி வலிக்குது.
எனக்கு அதோட மேலாம் எரி
ஆனால் இங்கே வந்து ஒரு பொண்ணுங்க அழைச்சிட்டு வந்தோம்னு வச்சுக்க, ஜாலி பண்ணலாண்டி. சூப்பர் ஊர் வேளாங்கண்ணி.
பேசாம போயிரு. என்னை கட்டுப்பேன் சட்
சரி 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 சரி,
தண்ணியை முடிச்சோடனே. அப்ப நானும் ஒரு பயங்கர அழைச்சி அதே மாதிரிதான் சும்மா கட்டுப்பு கலப்பாத எனக்கு புண் வந்த இடத்துல என்னன்னா
அதெல்லாம் சொல்லாது. நான் வந்து ஜா காலேஜ் பிள்ளைங்களை சொல்கிறேன்.
அதே மாதிரி நானும் காலேஜ் பையன்
என்ன மயிரை சொல்கிற, வாயை கிழிச்சிருவேன். மூஞ்சி முகராட்டியும் காட்டிக்கிட்டு வே போடி பொறுக்கி, நீ தாண்டி பொறுக்கி.
யாரு நானா சரமம் அந்த மாதிரிதான்
கார் வருதான் பாரு ஃபஸ்ட்டு. எப்பா சரியான வெயில். அதான் இன்னைக்கு லீவு வேறையா, அதான் சரியான கூட்டம். ஆனால் இதெல்லாம் கொடியேற்றுறப்பெல்லாம் இந்த சைடு வர முடியாது. என்னது
லீவுல போய் வந்திருக்கோம் பாரு.
இந்த கார் வருதுடி தானே? இந்த கார் தான்.
அவங்க போகணும் முன்னாடி
முன்னாடி போக சொல்லு, போக சொல்லு. இந்த போது காரு ஏமா பார்க்குது. இது வேற மிஷின் ஓடிக்கிட்டே இருக்கு வையி வையின்னு. கூலாக ரெண்டையும் கால் தாங்க ஹீட் ஆகுது. ஐயோ ஏ ஆட்டு. அப்புறம் அப்படியே தூக்கிட்டு போய் கசாப்பு கடையில் போட்டுருவேன்.
நீங்க எங்கேயாவது ரூம் எடுத்தோம்.
பாருங்க கடலை, வேற லெவலாக இருக்கா கடல் கரடி. எங்கள் ஊர் கடல் கரை எப்படி இருக்கு?
உன் ஊரா? உன் ஊரு போத்து விடுதான்.
ஏ வேளாங்கண்ணி பக்கத்தில் இருக்கு. உங்கள் ஊருக்கும் உங்கள் வேளாங்கண்ணிக்கு எவ்வளோ தூரம் அதை சொல்லு. அப்படின்னா யாருக்கு சொந்தம் வேளாங்கண்ணி? எங்களுக்கு தான். நீ வாயை பொத்துரி, நீ பொத்து, நீ பொத்து, நீ பொத்து, வாயை பொத்து, நீ வாயை பொத்து, நீ வாயை பொத்து, நீ வாயை பொத்து, நீ பொத்து, வாயை பொத்து, நீ வாயை பொத்து, நீ வாயை பொத்து, நீ வாயை பொத்து, வாயை பொத்து, வாயை பொத்து, வாயை பொத்து, வாயை பொத்து, வாயை பொத்து. வர சொல்லு, வர சொல்லு. இங்கே எங்கேயாவது கார் பார்க்கிங் போகிற இடம் இருக்கான்னு பாரு.
எங்கட மூடு எங்க
பாரு பாரு டக்குன்னு.
இந்த இந்த இடத்துல
அந்த இடத்துலலாம் போட முடியாது.
ஏன் கல்லு இந்த இடத்துல இந்த இடத்துல அந்த பாளையம்
எங்கே போகிற இடத்த பாரு டக்குன்னு.
என்னடா எங்க போட முடியாம நிப்பாட்டிட்டு இருக்காங்க.
இங்கேயும் போட முடியாது,
இந்த இங்க
இங்கேயும் போட முடியாது. கடை இருக்குது. இதுக்குள்ளே வண்டி போயிடுமா? போயிடும். இதில் போடலாண்டி. ஏஹா, இதுலேயும் போட முடியாதுடி.
ஏன் இதுல போலாம்ல? இதுல என்ன நீங்க போலாங்க?
இதில் போடலாமா?
ஆ போடலாம்.
உள்ளே வா, உள்ளே வர சொல்லு.
உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
இங்கே எப்படி போடுறது? இடமே இல்லையே.
போடலாம்ல, இவங்கெல்லாம் இப்படி தானே போட்டுருக்காங்க. ஆ
அதில் போடு, அந்த இதில் போடலாம். இறங்கு,
இருங்க, ஃபஸ்ட்டு சாலை பாருங்க, அவுத்துட்டேன்.
இறங்குடி.
அவன்
அப்பா கடல்காரங்க இதுக்கு அங்கிட்டு இறங்குடி. இங்கே ராட்டினம் சுத்தமா இதில் ஆடுவோமா? டுமில் டுமில்.
எருமா எருமா மாடு மாதிரி
நீ தாண்டி எருமை மாடு.
அப்படி கண்ணாடி
கண்ணாடி போடலையா? ஓகே மா, போமா. எங்கே போகிறது?
அம்மா ஹேண்ட்பேக்கை பாருங்க.
கடலுக்கு போமா, கோயிலுக்கு போமா?
எல்லாம் ஏசிக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு எல்லாம் ஏசிக்குள்ளேயே உட்காந்துட்டு வெளியில வரோம், கண்ணு கூசுதோ. நாங்க வெயில்ல வந்துகிட்டு இருக்கோம். இங்க வந்து
இங்கே இருங்க கண்ணாடியை,
என்ன கண்ணாடி போட்டுருக்கு?
கண்ணாடியை பாருங்க.
கண்ணாடியே வருமா?
என்ன இவ்வளோ பிளாக்ல போட்டிருந்த? இது கண்ணில் லென்ஸ் வச்சிருக்கேன், வெயில் தாங்க முடியல. வாங்க வாங்க,
சரி போங்க. எங்கே போகலாம்?
ஹேண்ட்பேக்குங்க
கடலுக்கு போவோம். அப்படியே போங்க. இப்படி போங்கம்மா.
அதை கையில வச்சுக்கோங்க.
அம்மா அப்படி போங்க. அதில் போவோம்.
முன்னாடியே போங்க, பின்னாடியே வரோம். எங்கிட்டு போகணும் ஹாலுக்கு?
ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த விளாகில் பார்க்கலாம். Okay, love you all, take care, bye.